என் செல்ல குழந்தையே, கட்டாயமாக இன்று உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும் என்று அம்மா சொல்லியிருக்கின்றேன். நம்பிக்கையோடு கேட்கின்ற என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய நல்லது நடக்கத்தான் போகின்றது. இந்த தாயானவள் என் மீது அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்ற என் குழந்தை, இன்று என் வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நேரம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையை பற்றிய சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து எந்த நேரத்திலும் நான் உனக்காக வருகின்ற இந்த சூழ்நிலையில் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று பார்த்து பார்த்து நான் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உனக்காக ஒவ்வொரு நொடியிலும் நான் இருந்து கொடுப்பதை எல்லாம் நீ சரியாக உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதிர்பார்த்த பல விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றது. காலதாமதமாகிறது என்று என் குழந்தை நீ வருத்தப்பட்டாலும் நீ வேண்டியது எல்லாம் உனக்கு கிடைக்கின்ற பொழுது அவையெல்லாம் உனக்கு தரமானதாக கிடைக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரத்தை நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் சரியாகவே தருகிறது என்பதனையும் நீ உணர்ந்து கொள்வாய். நாம் பல கஷ்டங்களை தூக்கி சுமப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் நமக்கு கிடைக்கின்ற சந்தோஷத்தை என்னவென்று கண் விழித்து பார்க்க தயாராக இல்லை. ஏனென்றால் எப்பொழுதும் கஷ்டத்தை பார்த்து பார்த்து வளர்ந்ததனாலோ என்னவோ சந்தோஷம் வரும் பொழுது இதுதான் சந்தோஷம் என்று உன்னால் உணர முடியவில்லை. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் உன் வாழ்க்கை முழுமையிலும் மகிழ்ச்சிதான் நிரம்பி இருக்கிறது என்பதனை உன் அம்மா நான் உன் முன்னால் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். நீ இல்லை என்று சொன்னாலும் நான் துன்பப்படுகிறேன் என்று நீ உரக்கச் சொன்னாலும் உன் தாயானவள் நான் சொல்வது மட்டுமே உண்மை. நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நன்மைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை கொடுக்கத்தான் செய்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நேரத்தை நீ எதிர்கொள்ள துணியும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும். மேலும் மேலும் பல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த வெற்றியை நீ எப்பொழுதுமே சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த மாற்றத்தை நீ அமைதியாக பெற வேண்டும். எந்த கூச்சல் இல்லாமல், எந்த குழப்பம் இல்லாமல் நம் வாழ்க்கை நம் கைகளில் வருகிறது என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டாலே போதும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சரியாகவே புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருப்பது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் நான் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்ப்பது என்று இவை எல்லாமுமே உனக்குள் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். எதையுமே இந்த வாழ்க்கையில் அத்தனை சுலபமாக நாம் பெற்றுவிட முடியாது. எல்லாவற்றிற்குமே நமக்கென பல தடங்கல்களும் பல போராட்டங்களும் இருக்கும். அப்படி பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது உன்னிடத்தில் நிலையானதாகவும் இருக்கும். அதனால் நாம் தெய்வத்தை வணங்குகிறோம், எதுவும் நமக்கு எளிதாக கிடைக்கவில்லையே என்று சொல்லிக் கொண்டிருக்காமல் நீ வணங்குகின்ற தெய்வம்தான் இந்த நிலையிலாவது உனக்கான நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் எப்பேற்பட்ட வேதனைகளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்திட்டால் அது போதும். இனி எல்லாமுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். தாயானவளினுடைய அன்பினால் இங்கு ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை பல மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது. தாயானவளினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல திருப்பங்களை உறுதி செய்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனையும் இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் வருகிறேன் என்பதனையும் நீ எப்பொழுதும் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ சரியாக நடந்து கொண்டால் அதுவே போதும். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து என் குழந்தை நீ கவலைப்படாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டால் அதுவே போதும். நல்ல நேரம் ஒருவருக்கு வந்துவிட்டால்தான் வாழ்க்கையில் அவர்களுக்கான எதிர்காலமும் என்னவென்று புரிய வரும்.
இத்தனை நாளும் இந்த தாயானவளின் அன்பினை உன்னால் பெற முடிகிறது என்றால் ஏதோ ஒரு விஷயம் உன் பக்கம் சரியாக இருக்கிறது என்ற அர்த்தம். உனக்கே உன் மீது சந்தேகம் இருந்தாலும் கூட நீ இப்பொழுதே அந்த சந்தேகத்தை விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் தெய்வத்திற்கு பிடித்த குழந்தையாக நீ தெய்வ குழந்தையாகத்தான் வலம் வந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லோருமே தன்னை தானே குறைத்து எடை போடுவதாலும் தன் மீது கொண்ட நம்பிக்கை இல்லாமல் போவதனாலும் தான் கிடைக்கின்ற பல வெற்றிகள் கூட கிடைக்காமல் போய்விடுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையையும் நீ ஆசைப்பட்டது போல பெற்றுக்கொண்டு அத்தனை விஷயங்களையும் நீ மனதில் நினைத்தது போல எண்ணிக்கொண்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான சந்தோஷத்தை நான் எப்பொழுதும் கொடுத்து கொண்டேதான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். என்னை நம்பி வந்துவிட்ட என் பிள்ளைகள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. பல இடர்களை கடந்து வருவார்கள் என்பது நிச்சயமாக 100க்கு 100 உண்மை என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தாயானவளின் பார்வை ஒரு முறை உன் மீது பட்டுவிட்டது என்றால் அதன் பிறகு அதை நான் உனக்கு வெற்றியாக மாற்றி கொடுக்கும் வரை உன்னிடத்திலிருந்து இந்த பார்வையை நான் திருப்ப மாட்டேன். உன் முன்னால் இருந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நான் நிறைவாக உனக்கு தந்து கொண்டே இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்பாராத பல விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே நினைத்து நினைத்து மனதளவில் காயம் கொள்வதை விட அந்த நேரத்தை எப்படி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அதிலிருந்து ஒரு விஷயத்தை நாம் பெற வேண்டும் என்றுதான் நீ நினைக்க வேண்டும். எந்த நொடியிலுமே எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உன்னுடையதானதாக மாறும் பொழுதுதான் உனக்கு உண்மையாகவே இந்த வாழ்க்கையின் மீதிருக்கின்ற அந்த நம்பிக்கை என்னவென்று தெரிய வரும். நல்லதொரு மாற்றத்தை உணர வேண்டிய நேரம், இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெற வேண்டிய நேரம். வராகியினுடைய அன்போடும் அருளோடும் எல்லா விஷயங்களையும் சாதித்து பெற வேண்டிய நேரம். இனி வரக்கூடிய நாட்களில் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கைதான் ஒருவருக்கு வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் முழுமையாக பெற்று கொடுக்கும். இந்த நம்பிக்கை ஒன்றே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டோமானால் இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றிக்கும் இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய் என்பதனை புரிந்து கொண்டால் அதுவே போதும். எதிர்வருகின்ற மாற்றங்களும் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, எதிர்வரக்கூடிய நாட்களில் நீ எந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய மன உறுதி எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். இது வேண்டுமா வேண்டாமா என்று சொல்லி அங்கும் இங்கும் உன் மனதை அலைபாய விட்டு கொண்டிருக்காமல் இதுதான் வேண்டும் என்கின்ற உறுதியோடு நீ ஒவ்வொரு முடிவையும் எடுத்து கொண்டே இரு. என் குழந்தையே, நான் நல்லதை நடத்தி கொடுப்பவள் என்பது நீ நன்கு அறிந்த உண்மையல்லவா? அதையும் தாண்டி உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அதை உன் தாயானவள் காரணமில்லாமல் உனக்கு கொடுக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவானாலும் காரணத்தோடு தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்றது. எந்த விஷயமானாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட சூழ்நிலையும் இப்பேற்பட்ட மனநிலையும் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் பொழுது நீ நினைத்ததை விட மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் புரிவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற உன்னுடைய வெற்றி உன்னுடைய எதிர்காலத்தை நிச்சயமாக தீர்மானிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற மகிழ்ச்சியையும் எல்லையற்ற சந்தோஷத்தையும் நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எந்த தருணமும் உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது என்பதனை புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக எதிர்நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனையும் நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது என்பதனையும் நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். என்றும் நான் உன் முன்னால் நிற்பதையும் இனி உனக்கு தருவதையும் நிச்சயமாக உன்னால் உணர முடியும் என்பதனையும் நீ நம்பு. தாயினுடைய அன்பினால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் என்றால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. நினைத்ததை விடவும் சிறப்பான விஷயங்களும் நினைத்ததை விடவும் சிறப்பான அத்தனை நன்மைகளும் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. முயற்சிகள் செய்யாமல் நீ ஒரு பொழுதும் இருந்தது கிடையாது.
ஏதாவது ஒரு வகையில் முயற்சிகளை எடுத்து வைத்து கொண்டுதான் இருந்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது அதையும் தாண்டி ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அந்த விஷயம் நிச்சயமாக இனி ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது என்பதனையும் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய முயற்சிக்கான பலன் உனக்கு கிடைத்தே தீரும். இன்றில்லை என்றாலும் என்றாவது உன் வாழ்க்கை மாறியே தீரும். அதனால் தேவையில்லாத விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாமல் தேவையுள்ள விஷயங்களை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இரு. நிச்சயமாக நீ எதிர்பார்த்தது உனக்கு நடக்கும். அது நடக்கும் பொழுது இந்த தாயானவள் இத்தனை நாளும் உன்னோடு பயணித்ததற்கான அத்தனை நல்லதையும் நீ உணர்ந்திடுவாய். அம்மா காரணத்தோடு தான் நம்மை தேடி வந்திருக்கிறாள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைத்து விட்டது என்பதனை உணர்ந்து எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு நல்லது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு அத்தனை மாற்றங்களையும் நீ உணரப் போகிறாய் என்பதனையும் இப்பொழுது தெரிந்து கொள். என் குழந்தையே, முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். அதையும் தாண்டி வேறு பலனை தேடி உன் வாழ்க்கை செல்லும் என்றால் நிச்சயமாக சட்டென்று அதிலிருந்து நீ மீண்டு வந்துவிடு. இல்லை என்றால் இந்த வாழ்க்கை உன்னை தவறான பாதைக்கு அழைத்து கொண்டு சேர்த்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நல்ல வழியை காண்பித்து கொடுக்க இங்கு எவனும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் தீய பாதையில் உன்னை அழைத்துச் செல்ல வேண்டும் என்றால் எல்லோருமே ஓடோடி வந்து கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து தருவதை நீ உணர வேண்டும். நான் இருந்து நடத்துவதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் எண்ணி எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், இனி எதையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுதுமே உணர்வு பூர்வமாக புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதுவும் இனி என் குழந்தையின் மனதை பாதிக்காதபடி நல்ல விஷயமாக இருந்துவிட்டால் அது போதும். உனக்கு நல்லதே நடக்கும். என்றும் உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.